Maalu entertainment உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதேபோன்று பிராட்வே திரையரங்கம் பக்கத்திலேயே பிரபாத் என்கின்ற ஒரு திரையரங்கம் இயங்கி வந்துள்ளது. இந்த திரையரங்கம் பிராட்வே திரையரங்கம் மூடுவதற்கு முன்பே மூடப்பட்டு வணிக வளாகமாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த பிரபாத் திரையரங்கில் வெளியான மக்கள் திலகத்தின் படங்களை நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் திலகம் பானுமதி நடிப்பில் உருவான அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் இந்த பிரபாத் திரையரங்கில் தான் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. மேலும் பிரபாத் திரையரங்கில் மர்மயோகி, ஜனோவா, மன்னாதி மன்னன், மதுரை வீரன், கண்ணன் என் காதலன், தர்மம் தலைக்காக்கும், அன்னமிட்ட கை உள்ளிட்ட படங்கள் வெளியாகி வெற்றி படங்களாக அமைந்தன. அன்னமிட்ட கை திரைப்படத்திற்கு ஒரு கூடுதல் சிறப்பு உண்டு. காரணம், மக்கள் திலகம் நடித்து இறுதியாக வெளிவந்த கருப்பு வெள்ளை திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. Like, subscribe, comment, share and bell button அழுத்துக.